கொண்டாட்டமா இருக்கிற நேரத்துல நாம அதை தான் செலிப்ரேட் பண்ணணும். இங்க இங்க சில பேருக்கு வந்து ஒரு ஒரு விதமான ஒரு குணம் இருக்கு. அந்த கொண்டாட்டமா இருக்கிற ஒரு வீட்டுல வந்து எதையாவது ஒண்ணு போட்டு இது காலி பண்றது, அந்த மகிழ்ச்சியை வந்து வேற திசையை மாத்துறது அப்படிங்கிறது இருக்கு. அந்த அரசு விழாவும் ஒரு பெரிய இசை நிகழ்ச்சியை இசை விருந்தோட தான் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
symphony அலங்க இசைக்கப்பட வாய்ப்பு இருக்கா?
முதல் symphony வாசிச்சுட்டு வந்தப்போ பிறகு எந்தவித அரசு ஊடகங்கள்லையும் மத்திய அரசு ஊடகங்கள்லையும் செய்தி வாசிக்கிறதோ அதுல வந்து வெளிப்படுத்துறதோ எதுவுமே கிடையாது. அந்த கோபத்துல வந்து பார்லிமெண்ட்ல வந்து வைகோ அவர்கள் முழங்கி தள்ளிட்டார். ஒரு அரசு ஊடகங்கள் அதை பத்தி வெளிப்படுத்தாம அதை தெரிவிக்காம நீங்க புறக்கணிச்சிட்டீங்க அப்படிங்கிறத வந்து ஒரு கடுமையா சாடி பேசினார். ராஜா சார் வந்து ஸ்டுடியோ கட்டணும் அப்படிங்கிற ஒரு யோசனையோட வெளிநாட்டுகள்ல இருந்து புது புது கருவிகளை கொண்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ வாங்கிட்டு வந்தபோது சென்னை விமான நிலையத்துல வந்து சுங்க இலாக்காவை சேர்ந்தவர்கள் வந்து அந்த கருவிகளை வந்து பார்த்துட்டு இதுக்கு வந்து நீங்க வந்து வரி கட்டணும் வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்து எவ்வளவு வரின்னு பார்த்தா அந்த வாங்கின பொருளை விட அதிகமாக 2 மடங்கு அதிகமாக இருந்திருக்கு. உடனே ராஜா சார் வந்து ஒண்ணுமே சொல்லாத அப்படியே விட்டுட்டு வந்துட்டார்.
வணக்கம்.
வணக்கம்.
symphony முடிச்சுட்டு வந்த பிறகு இளையராஜா நேற்றுக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினை போய் சந்திச்சிருக்காரு. அதுக்கு பிறகு பத்திரிகையாளர்களும் ஒரு நன்றி சொல்கிற மாதிரி ஒரு சந்திப்பு நடத்தியிருக்காரு. வந்து நீங்கள் கூட அந்த மீட்டிங் போயிருந்தீங்க, டிவியில் நான் பார்த்தேன் உங்களை வந்து. ஸோ அந்த மீட்டிங்கில் அவர் நிறைய பேசுவார் இளையராஜா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ரொம்ப சுருக்கமாக தான் பேசியிருக்காரு. வந்து என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியுமா?
முதலமைச்சரை பார்த்துட்டு அடுத்த அதே இதில் எங்கள் பத்திரிகையாளரை சந்திக்கிறதுக்காக வந்தாங்க. ஒன்றும் இல்லை, அது வந்து பத்திரிகையாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற ஒரு நிகழ்ச்சியாக தான் அது இருந்தது. முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, கேள்வி பதில் செஷனே கிடையாது. ஆனால் சில நேரம் கான்ட்ரவர்சியான கேள்விகளை கேட்க தவிர்க்கிறது. இந்த நேரத்தில் கொண்டாட்டமாக இருக்கிற நேரத்தில் நாம் அதை தான் செலிப்ரேட் பண்ணணும். இங்கே சில பேருக்கு வந்து ஒரு ஒரு விதமான ஒரு குணம் இருக்குது. அந்த கொண்டாட்டமாக இருக்கிற ஒரு வீட்டில் வந்து எதையாவது ஒன்று போட்டு இது காலி பண்ணுறது, அந்த மகிழ்ச்சியை வந்து வேறு திசையை மாற்றுறது அப்படிங்கிறது இருக்குது. அந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதை எல்லாருக்கும் விருந்து வச்சு அதுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு போனாங்க. அதுதான் நடந்தது. 6 மணிக்கு சந்திப்பு நடந்ததாக இருந்தது. அப்போவே வந்து எல்லா பத்திரிகையாளர்கள் மீடியாக்கள் நிறைய பேர் வந்து குழுமிட்டாங்க. அப்போது அந்த விழா அந்த நிகழ்ச்சி நடந்த 5 நட்சத்திர விடுதி அந்த ஹோட்டலில் வந்து வாசல்லே இருந்து பத்திரிகையாளர்கள் எல்லாரும் வந்து கார் வரும்போது எல்லாமே அவரை வந்து வரவேற்று ஒரு ரொம்ப உற்சாகமாக வந்தார். அவருக்கு ரொம்ப பத்திரிகையாளரை பார்த்தோன்னே ரொம்ப உற்சாகமாயிட்டு ரொம்ப சிரிச்சுக்கிட்டே வந்தார். உள்ளே வந்துட்டோன்னே ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு வந்து நன்றி சொல்லணும், நெஞ்சோடு நெஞ்சு கலந்து நான் நன்றி சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எதாவது ஃபோட்டோ எடுக்க விரும்புனீங்கன்னா ஒவ்வொருத்தராக வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்து ஒவ்வொருத்தராக வந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தாங்க. ரொம்ப நேரம் அவர் வந்து அங்கேயே இருந்து எல்லாரும் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அது புன்னகைப்போட ஒரு பெரிய மகிழ்ச்சியோட வெளியில் போனாங்க.
அதான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி வந்து அவர் அதுக்கு முன்னாடி முதலமைச்சரை பார்த்துட்டு தான் அங்கே வந்திருக்காரு. வந்து முதலமைச்சரும் தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு விழா எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து
இந்த விழா எடுக்கிறது, அரசு எடுக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே பெரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஏன் அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் இருந்த முதலமைச்சராக இருந்தபோது எம்.எஸ். விஸ்வநாதனுக்கு மத்திய அரசு விருது எப்படியாவது வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு முனைப்பு பண்ணாங்க. அவங்களே முறைப்படி சிபாரிசுலாம் பண்ணாங்க. ஆனால் அது என்ன காரணத்தினால தெரியல, அது வரல. அதை அந்த அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, தமிழ்நாடு அரசே இந்த விழாவை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அரசு விழாவாக வந்து அந்த நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வந்து விஸ்வநாதன் ராமமூர்த்தி 2 பேரையும் மேடைக்கு வரவழைச்சு அவங்க வந்து 2 பேருக்கும் ஒரு விலை உயர்ந்த கார் பரிசு கொடுத்து அங்கே இசை நிகழ்ச்சியை கேட்டு ரொம்ப நேரம் கூடவே அங்கேயே இருந்தாங்க முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள். உடல்நிலையை பொறுத்துக்கிட்டு அதிலே வந்து ரஜினி, கமல், இசைஞானி அவர்கள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்வு மாதிரி இப்போ தமிழ்நாடு அரசு இளையராஜா அவர்களுக்கு இந்த பெரிய விழாவை எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறது ரொம்ப பொருத்தமான விஷயம். இந்த விழாவில் எப்படி நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அவருடைய இசைஞானி அவர்களுடைய புகைப்பட கண்காட்சி வந்து நான் வந்து ஏற்பாடு பண்ணி நடத்திட்டு இருந்தேன். அப்போ வந்து நம்ம இந்த இது ஒரு விழாவா நம்ம வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ண போது என்ன எப்படி வைக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து சார்கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். அதாவது அமிதாப் பச்சனை வர வைக்கலாம், மோகன் பாபு, சிரஞ்சீவி, மோகன்லால், மம்முட்டி, கன்னடத்துலேருந்து சில நடிகர்கள், இப்படியான ஒவ்வொரு மொழி எல்லா மொழியிலையும் இருந்து முன்னணி நட்சத்திரங்கள், இயக்குனர்கள் அவங்கள எல்லாத்தையும் வரவழைச்சு அது ஒரு பெரிய விழாவாக நடத்தி அதை பண்ணணும் அப்படின்னா, அப்போது சார் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அபிப்பிராயப்பட்டாங்க. அதனால் இந்த விழாவிலையும் எல்லா மொழியிலிருந்து திரைப்படத்தில் கலைஞர்களை வரவழைச்சு, முக்கியமான அரசியல் தலைவர்களை வரவழைச்சு தமிழக அரசு இந்த விழாவை நடத்தும் அப்படின்னு நான் வந்து நினச்சிருக்கேன். ஏன்னா இளையராஜா அவர்களுக்கு வந்து விழா அப்படின்னா அது வந்து பாடலை இசைப்பதின் மூலமாக மகிழ்ச்சி படுத்துறது தான் அவருக்கு பிடிக்கும். பேச்சு அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் ராஜா சார் விரும்புறது கிடையாது. மேடைகளில் வந்து நீட்டி முழக்கி பேசி ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுகிறத வந்து சார் விரும்பவே மாட்டாங்க. அது அவருக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அதனால அந்த நிகழ்வுல வந்து அளவான இப்போ வைகோ அவர்கள் பேசினாங்க பாருங்க திருவாசகம் நிகழ்ச்சியில, அந்த மாதிரி ஒரு முத்தாய்ப்பான ஒருத்தரை மட்டும் பேச வச்சுட்டு இசை நிகழ்ச்சி நடத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த இசை நிகழ்ச்சியை வந்து புதுசாக சில இசை குறிப்புகளை எழுதி அதை வந்து அங்க தன்னோட குழுவினரோட ராஜா சார் வாசிப்பாங்க. அதன் மூலமாக ரசிகர்களை வந்து சந்தோஷப்படுத்துவாங்க அப்படின்னா எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, ரசிகர்களை வரவழைத்து அவர்கள் முன்னால் இந்த அரசு விழா நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால ராஜா சார்கிட்ட வந்து இந்த பேச்சு இதெல்லாம் வேண்டாம், கச்சேரி ஏதாவது பண்ணிட்டு நீங்க வந்து மரியாதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு தோணுது எனக்கு. அந்த அரசு விழாவும் ஒரு பெரிய இசை நிகழ்ச்சியை இசை விருந்தோட தான் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
symphony அலங்க இசைக்கப்பட வாய்ப்பு இருக்கா?
தாராளமா இருக்கு. ஏன்னா அங்க symphony வாசிக்கிறதுக்கு முன்னாடி இங்கேயே நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல அந்த இதயம் போகுதே பாடலை வந்து வாசிச்சு காமிச்சாங்க. ஸோ அதை இங்கே வந்து புதுசா ஒரு இசைக்கோர்வை வந்து வாசிச்சு காமிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதயம் போகுதே பாட்டு இங்கே வாசிக்கும் போது நான் வந்து சார்கிட்ட வந்து சொன்னேன், ஐயா இந்த பாடல்கள் இல்லாம வெறும் இசைக்குறிப்பா நீங்க வாசிக்கும் பொழுது இதை வந்து எப்படி ரசிகர்கள் உள்வாங்கிக்குவாங்க அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமா இருந்தது. ஆனா இப்படி ஆச்சரியமா இருக்குயா, இப்படி ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, எனக்கு தெரியும் ஃபேன்ஸோட பல்ஸ் என்னங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அந்த அரசு விழாவிலையும் நடக்க போகிற அரசு விழாவிலையும் இசைஞானி திரு இளையராஜா அவர்களுடைய புது இசை கோர்வையோட அந்த நிகழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது நான் திடமா நம்புறேன்.
இப்ப இளையராஜா ஏற்கனவே அந்த மாதிரி தான் நடத்தியிருக்காரா? வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மட்டும், பாடல்கள் இல்லாமல் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் மட்டும் வச்சு ஒரு மியூசிக்.
இல்ல இல்ல நடத்தினது இல்லை. ஆனால் சில பாடல்களை பாட வச்சுட்டு அவரோட பாடல்கள் இல்லாம இல்லையா, இப்ப இந்த மாதிரியான ஒரு ரசிகர்கள் இந்த மாதிரி பாடல்கள் இல்லாம வெறும் இசை கோர்வை மட்டுமே வாசிக்கிறதுங்கிற அந்த பழக்கத்தை கொண்டு வந்ததே ராஜா சார் தான். வேற எந்த இசையமைப்பாளரும் கிடையாது. பின்னணி இசையை வந்து போட்டு காண்பிச்சு அதன் மூலமா ரசிகர்களை மகிழ்ச்சி படுத்துறது, பின்னணி இசைக்கு கைத்தட்டல் வாங்குறது அப்படிங்கிறது வந்து ராஜா சாருடைய அவர் தான் முத முதல்ல கொண்டு வந்தாங்க. இங்கே
இப்போ நீங்கள் வைகோ பற்றி சொன்னீங்க, திருவாசகம். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த மீட்டிங்கில் வைகோ பேசினது வந்து ரொம்ப இன்னைக்கு வரைக்கும் அது மறக்க முடியாத ஒரு பேச்சு. ரஜினிகாந்த் அந்த மீட்டிங்லேயே கைத்தட்டினார் வந்து.
விசில் அடிச்சார்.
இப்போ திரும்ப இந்த விழாவில் வைகோ எதிர்பார்க்கலாமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் கண்டிப்பா வைகோ இந்த விழாவுக்கு வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற அரசியல் கட்சி தலைவர்களாம் ஒரு சம்பிரதாயமே கலந்துக்கிட்டாலும் குறிப்பா வைகோ அவர்களை வந்து பேச வைக்கணும் இந்த நிகழ்ச்சியில அப்படிங்கிறது ராஜா சாரோட விருப்பமா இருக்கும். ஆனால் அதுவும் முதலமைச்சர் அவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க.
வைகோ பற்றி பேசுன தொடர்ச்சியாக கேட்குறேன். நேற்றுக்கு நடந்த அதுவும் ஒரு முக்கியமான நிகழ்வு. வைகோ போய் பார்த்துருக்காரு. அவர் டெல்லியில் இருந்தார் வந்து, அதனால் நான் வர முடியல, நேற்றுக்கு தான் வந்தேன். இரவு வந்த உடனே இங்கே வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட பிளானாக இருந்ததுன்னு சொல்லி அப்போ ஒரு மாலையெல்லாம் போட்டுட்டு ஒரு 2 பேப்பர் கையில் கொடுக்குறாரு இளையராஜா. கையில் கொடுத்து நாடாளுமன்றத்தில் உங்களை பற்றி நான் பேசினது இது சொல்றாரு. அது மாதிரி இளையராஜா நீங்கள் என்னை பற்றி கவிதை எழுதியிருக்கீங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. என்னது நாடாளுமன்றத்தில் என்ன பேசினார் அப்படிங்கிறத சொல்ல முடியும்?
முதல் symphony வாசித்துட்டு வந்தப்போ பிறகு அந்த நேரத்துல வந்து எந்தவித அரசு ஊடகங்கள்லையும் மத்திய அரசு ஊடகங்கள்லையும் இந்த symphony இசைச்சிட்டு வந்திருக்க பிறகு அதுக்கான ஒரு எந்தவித செய்தி வாசிக்கிறதோ அதுல வந்து வெளிப்படுத்துறதோ எதுவுமே கிடையாது.
அங்க எங்குமே பண்ணல. அந்த கோபத்துல வந்து பார்லிமெண்ட்ல வந்து வைகோ அவர்கள் முழங்கி தள்ளிட்டாரு. 10 நிமிஷம் ஒரு ஒரு வெளிநாட்டுல ஒரு சீனாக்காரனோ, ஒரு ஜப்பான்காரனோ, ஒரு ஜெர்மன்காரன் யாருமே இந்த இசைக்கோர் இது மாதிரி symphony வாசிச்சுட்டு வரல. ஆனா ஒரு தமிழன், இந்தியர் வந்து வாசிச்சுட்டு வந்த போதும் கூட அதை உங்கள் மரமண்டைக்கு உரைக்கவே இல்லாம நீங்க ஒரு அரசு ஊடகங்கள் அதை பத்தி வெளிப்படுத்தாம, அதை தெரிவிக்காம நீங்க புறக்கணிச்சிட்டீங்க அப்படிங்கிறத வந்து அவர் கடுமையா சாடி பேசினார். அந்த பேச்சு வந்து ரொம்ப பரபரப்பா இருந்தது. அதை ராஜா சாருமே சொன்னார், நீங்க தான் முத முதல்ல அந்த இதை வந்து பேசுனீங்க அப்படிங்கிறதா அந்த மீட்டிங் சந்திப்புல, நேற்று நடந்த சந்திப்புல வந்து அவர் சொன்னார். வைகோ அவர்கள் வந்து ராஜா சார் மேல ஒரு பெரிய அன்பு வச்சிருக்காரு. அதாவது எப்படின்னா, அவருடைய டிராவல் பண்ற போது அவங்க கார்ல வந்து எம்.எஸ். விஸ்வநாதன் பாட்டும் இளையராஜா அவர்கள் பாட்டும் தான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே போறதுங்கிறது வழக்கமா வச்சிருக்காரு. அது இப்பவும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு முறை ராஜா சார் வந்து ஸ்டுடியோ நிர்மாணிக்கணும், ஸ்டுடியோ கட்டணும் அப்படிங்கிற ஒரு யோசனையோட வெளிநாட்டுகள்ல இருந்து, ஜெர்மன் நினைக்கிறேன், அங்கிருந்து புது புது கருவிகளை கொண்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ வாங்கிட்டு வந்தபோது சென்னை விமான நிலையத்தில் வந்து சுங்க இலாக்காவை சேர்ந்தவர்கள் வந்து அந்த கருவிகளை வந்து பார்த்துட்டு, இதுக்கு வந்து நீங்கள் வந்து வரி கட்டணும் வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்து, எவ்வளவு வரின்னு பார்த்தா அது வந்து அந்த வாங்கின பொருளை விட அதிகமாக 2 மடங்கு அதிகமாக இருந்திருக்கு. உடனே ராஜா சார் வந்து ஒன்றுமே சொல்லாத அப்படியே விட்டுட்டு வந்துட்டார். யாருக்கிட்டையும் இந்த இதுக்கான உதவியோ இதுக்கான சிபாரிசோ அதுக்கான காத்திருப்போ எதுவுமே அவர் செய்யவே இல்லை. அது வேணான்னு வந்துட்டார். அவருடைய அந்த நேரத்தில் வந்து கங்கை அமரன் அவர்கள்லாம் வந்து சுங்க இலாக்கா ஆட்கள் அவங்களுடைய வீட்டு நிகழ்ச்சிகள்லையும் அவங்களுடைய நெருங்கிய நண்பர்களும் அவங்களுக்கெல்லாம் இருந்தாங்க. ஆனால் வந்து சார் வந்து யார்கிட்டையும் எந்த உதவியும் கேட்காம அதை வந்து அப்படியே விட்டு வந்துட்டாங்க. இது வந்து வைகோ அவர்களுக்கு தெரிஞ்சு அவர் கொதிச்சு போயிட்டார். எப்படி நீங்கள் விட்டு வந்தீங்க, ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமா, அது நான் வந்து முறைப்படி நம்ம எடுத்துருக்கலாமே அப்படிங்கிறது. அதெல்லாம் காலம் கடந்து போச்சு, இனிமேல் விட்டுருங்கன்னு. ஸோ அங்கேருந்தே அவர் வந்து அந்த ஸ்டுடியோ கட்டணுங்கிற அந்த திட்டத்தவே வந்து நிறுத்திட்டார். இது வந்து அவருடைய வாழ்க்கை. அந்த நேரத்தில் வந்து அவருக்கு பெரிய துணையாக இருந்தது வந்து வைகோ அவர்கள் தான். இந்த விஷயத்தை வந்து அவர் மறைமுகமாக வந்து அரசுக்கு உணர்த்திட்டார். இந்த மாதிரி இப்படிலாம் பண்ணுறீங்க, அவர் எவ்வளவு பெருமையை தேடி கொடுத்துருக்கவர், அதை வந்து நம்ம வந்து அவருக்கு இது பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது. அதான் இன்னும் சொல்லப்போனால் சில இது கேட்டாங்க, அவருக்கு வந்து அவர் அரசாங்கமே ஒரு ஒரு இசை கூடத்தை கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இது வந்து மோகன் பாபுவே வந்து என்ன பண்ணாரு, என்னுடைய கல்லூரியில நீங்க வச்சுக்கோங்க, என்னோட கல்லூரியில நீங்க மாணவர்களுக்கு வந்து திருப்பதியில இருக்க, திருப்பதி கீழே இருக்கிற பெரிய கல்லூரியில வந்து நீங்க மாணவர்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்க கற்றுக் கொடுங்க, நான் உங்களுக்கு இந்த இடத்த வந்து இலவசமாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி மோகன் பாபு சொன்னார்.
ஆனால் ராஜா சார் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிற திட்டத்தோட அதை வந்து மறுத்துட்டு வந்துட்டார். ஸோ இப்படி தான் வந்து வைகோ அவர்களுக்கு வந்து ராஜா சாருடைய வாழ்க்கையில் பல கட்டங்களில் வந்து அவருக்கு உறுதுணையாக இருக்காங்க. அந்த அன்பின் வெளிப்பாடு தான் நீங்கள் அவர் நேரில் சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அவர் வீட்டிலேயே முழங்குவார். ஒரு மேடையில் பேசுகிற மாதிரி பேசுவார். ராஜா சார் சிரிச்சுக்கிட்டே அதை வந்து ரிசீவ் பண்ணிப்பார். இது எல்லாம் வந்து அங்கே நடந்தது.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் அன்றைக்கி அனுமதிக்கப்பட்டிருந்ததுன்னா வந்து ஒரு மாடர்ன் ஸ்டுடியோ அப்போவுமே வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்பவே வந்திருக்கும். அது வந்து அவருக்கு பிடிச்ச அந்த இதாக இருந்திருக்கும்ல, அப்படிதான் வந்து அதை வந்து பண்ணியிருப்பாங்க. அது இந்த ஸ்டுடியோன்னு சொன்ன உடனே இன்னைக்கு வரைக்கும் நம்ம பிரியா படத்தோட பாட்டு கேட்குறோம்ல, அந்த பாட்டு நீங்கள் இப்போ கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புதுசாக இருக்கும். அதில் வந்து ஏதோ ஒரு விஷயம் நடந்தது, ஏதோ ஒரு விஷயம் இல்லை. ஒரு நாள் வந்து இந்த படத்துக்கான கம்போசிங் பண்ணலான்னு பிரசாத்துக்கு வரும்போது பார்த்தா அங்கே ஆல்ரெடி வேற வேற நிகழ்ச்சி நடந்த ஒரு கம்போசிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அது சரி என்ன நம்ம இது பண்ணணுமே அப்படின்னா வேற எங்கே ஸ்டுடியோ இருக்குது அப்படின்னு பார்த்து ரெடி பண்ணால் ஜேசுதாஸோடைய ஸ்டுடியோ ஒன்று இருந்திருக்கு. அவர் வந்து அப்போ தான் வந்து ஃபாரினில் போய் சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த ஸ்டுடியோவில் வந்து இந்த இந்த எக்யூப்மெண்ட்ஸோட சேர்த்து இந்த ரெக்கார்ட் பண்ணலான்னு பண்ணது தான் அந்த பாட்டு, பிரியா படத்தோட பாட்டு. அது ஏன் வந்து இவ்வளவு ஸ்டீரியோ போனிக்கா இவ்வளோ சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் காரணம் இந்த விஷயம்தான். ஸோ அப்படி வந்து அந்த ஸ்டுடியோ நிர்மாணிக்கப்பட்டிருந்தால் அதுக்கப்புறம் வந்த பாடல்கள் எல்லாம் ராஜா சாருடைய பாடல்கள் எல்லாம் அப்போவே வந்து ரொம்ப டெக்னாலஜியோட ஒழிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அன்னைக்கு திரும்ப பஞ்சு அருணாசலம் பற்றி ஒரு விஷயம் சொன்னீங்க வந்து. பஞ்சு அருணாசலம் வந்து அவர் குரலை வேண்டான்னு சொன்னார். ஆனால் ஏன் வேண்டான்னு சொன்னாருங்கிறதுக்கான விளக்கமும் சொன்னீங்க வந்து வந்து அது ஒரு ராஜா மேலே உள்ள ஒரு அபிமானத்தை தான் அதை சொன்னார் அப்படிங்கிறத. இன்னொரு விஷயம் கேள்விப்பட்ட வந்து இப்போ பஞ்சு அருணாசலம் தான் வந்து ராஜாவை கொண்டு வந்திருக்கார், முதல் அறிமுகப்படுத்தினது அப்படிங்கிறது தான் பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சது வந்து. ஆனால் அதுக்கு முன்னாடியே முதல் அட்வான்ஸை வந்து பஞ்சு அருணாசலம் கொடுக்கல, இன்னொருத்தர் கொடுத்துருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது வந்து.
ஆமாம், நான் வந்து ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஃபிலிம் சேம்பரில் வந்து ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துக்கு வந்து ராஜா சார் வந்திருக்காங்க. அந்த கூட்டத்தில் வந்து அவர் பேசும்போது பல எல்லா திரையுலகத்தை சேர்ந்து எல்லோரும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து அது அந்த சார் பேசும்போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து முத முதல்ல அட்வான்ஸ் கொடுத்தது விசி குகுநாதன் அப்படின்னாரு. விசி குகுநாதன் வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் இப்போ சார் விசி குகுநாதன் போயிருக்காங்க. அவங்க சார் வந்து ஒரு கச்சேரி நடத்தியிருக்காரு. பழைய பாடல்கள் எல்லாம் பாடி காமிச்சு நாங்கள் மியூசிக் வாசிப்போம் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்போது உங்கள் எல்லாரும் பழைய பாடல்களை நீங்கள் பாடி காமிக்கிறத விட நீங்கள் என்ன பாட்டு போட்டிருக்கீங்க, சொந்த பாட்டாக என்ன போட்டிருக்கீங்க கேளுங்கன்னு விசி குருநாதன் கேட்டிருக்காரு. உடனே வந்து தாமதிக்காம மச்சானை பார்த்தீங்களா பாட்டை ஃபுல் எஃபெக்டோட வாசிச்சிருக்காங்க. அப்படியே ஆடிவிட்டாங்க, அந்த அரங்கமே ஆடி போச்சு, இப்படி ஒரு பாட்டாடா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த நேரத்தில் வந்து அவர் மேடை ஏறி இந்த பெரும் தொகையை வந்து அப்போவே அந்த தொகையை வந்து அட்வான்ஸாக கொடுத்து, நீங்கள் தான் எனக்கு வந்து அடுத்த படத்துக்கு மியூசிக் பண்ணணும்னு சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ பஞ்சு அருணாச்சலத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு ராஜா சாருக்கு அட்வான்ஸ் கொடுத்தது விசு குணாதன். இந்த விஷயத்த ராஜா சாரே மேடையில் சொல்லிட்டாங்க. அந்த சேம்பரில் நடந்த மீட்டிங்லேயே பேசியிருக்காங்க. அப்போ அது கூடுதலாக இன்னொரு தகவல் ஒன்று ராஜா சார் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு கதை வந்து விசி குணாதன் அவர் வந்து ஒரு கதையை வந்து சொல்லியிருக்காரு ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர்கிட்ட. அந்த கதையை சொல்லிட்டு அவர் வந்து கமலை வச்சு பண்ணலாங்கிற அடிப்படையில் அவர் கமல்கிட்டையும் அவர் அந்த தயாரிப்பாளர்கிட்டையும் சொல்லிட்டு வந்திருக்காங்க. சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் இவர் வந்து இவருக்கு அந்த படத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர் தயாராகிறாங்க. கமலும் வந்து ரெடி ஆகுறாரு. அப்போது விசி குணாத் அவர்கள் வந்து ஒரு படத்தை தயாரித்து அது மூலமாக பெரிய நஷ்டத்தை சந்திச்சிருந்திருக்காரு. அதனால இந்த படத்தை உடனே தொடங்க முடியாத சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அந்த படத்தை ஆரம்பிக்கலை, ஆனால் கதை நல்ல கதை, என்ன பண்ணலாம் அப்படின்னா உடனே வந்து இவருக்கு வந்து அதை மறந்துட்டாரு விசி குணாதன். ஆனால் சில நாள் கழிச்சு அந்த கதை வந்து படமாக வந்திருக்கு. படமாக வந்தோடனே அவர் பார்த்துட்டு சரி ஓகே நம்மளால முடியல அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லி விட்டுட்டாரு. இந்த ரகசியத்தையும் மேடையில் ராஜா சாரே சொல்லிட்டார். அந்த படம் என்ன படம்னா சலங்கை ஒலி. சலங்கை ஒலியோட கதை வந்து விசி குணாதன கதை. அந்த கதையை எனக்கு வந்து சலங்கை ஒலி கதையோட ஆசிரியர் அவர் தான், எனக்கு முதல்ல 1000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்ததும் அவர் தான் அப்படிங்கிறத மேடையில் ராஜா சார் சொல்லிட்டார். இதுதான் அந்த வரலாறு.
ஆனால் சலங்கை ஒலியில அவர் பேர் வராது.
வராது. சலங்கை ஒலியில் விசி குணாதன் பேர் வராது.
ஓகே.